ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸில் லாரியிலலாம் வந்து ஒரு பெரிய உருண்டை ஒன்று பார்த்துருப்போம். லாரியில் வந்து ரொம்பவே தெளிவாக தெரியும். ரெண்டு பின்னாடி வீலுக்கும் நடுவில் வந்து பெரிய உருண்டை இருக்கும். அதில் வந்து டிஸ்டி பொம்மைலாம் வந்து வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அதோட பேர் வந்து Differential. அது எப்படி வந்துச்சு அப்படின்னா, அந்த காலத்தில் மாட்டு வண்டி ஓட்டி எல்லாருமே பார்த்துருப்போம். மாட்டு வண்டி நேராக போயிட்டுருக்கு, திடீர்னு லெஃப்ட் சைடு திரும்பணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, லெஃப்ட்டில் இருக்க மாடை வந்து டைட்டாக பிடிப்பாங்க, ரைட் சைடில் இருக்க மாடை வந்து லூஸாக விடுவாங்க. மாட்டு வண்டியோட லெஃப்ட் சைடு டயர் வந்து நின்ன இடத்துல அப்படியே தேஞ்ச மாதிரி திரும்பும். ரைட் சைடு டயர் மட்டும் கொஞ்சம் Speed வந்து திரும்பும். இதே மாதிரி நம்ம காரில் வச்சோம் அப்படின்னா, லெஃப்ட் சைடு திரும்புகிறோம், லெஃப்ட் சைடில் இருக்க டயர் வந்து தேயுது, ரைட் சைடில் இருக்க டயர் வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகுது. அதே மாதிரி ரைட் சைடில் திரும்புகிறோம், ரைட் சைடில் இருக்க டயர் வந்து தேயுது, லெஃப்ட் சைடில் இருக்க டயர் வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகுது. இந்த மாதிரி வச்சோம்னா டயர் வந்து சீக்கிரம் போயிடும், ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதிகமாகும். இந்த பிரச்சனையை சரி பண்ண வந்தது தான் வந்து Differential. அதோட வேலை என்ன அப்படின்னா, இன்ஜினில் பவர் ப்ரொடியூஸ் ஆகுது, அந்த பவர் வந்து கிளச்சு மூலமாக Gear பாக்ஸுக்கு வருது, Gear பாக்ஸ்லேருந்து வீலுக்கு போகுது. வீலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த டிஃப்ரென்ஷியலுக்கு வரும். ஒரு பஸ்ஸோ லாரியோ காரோ இல்லை ஆட்டோவோ எதுலலாம் பின்னாடி ரெண்டு வீல் இருக்கோ அந்த எல்லா இடத்துலையும் Differential இருக்கும். அப்போ லெஃப்ட் சைடில் போய் ஒரு Bus வந்து திரும்புது அப்படின்னா அந்த Differential என்ன பண்ணும், அந்த Differential அந்த உருண்டைக்குள்ளார sun gear, planet gear, pinion gear, ring gears, இது மாதிரி ஒரு Gear செட்டப் இருக்கும். சன் Gear, பிளானட் Gear அப்படின்னு சொல்லுவாங்க. வட்டமாக வந்து அந்த கியர்ஸ் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். லெஃப்ட் சைடில் வந்து ஒரு காரோ பஸ்ஸோ திரும்புது அப்படிங்கிற பட்சத்தில் லெஃப்ட் சைடில் இருக்க Gear என்ன ஆகும், டைட்டாக சுற்றும், அதாவது பொறுமையாக சுற்றும். ரைட் சைடில் இருக்க Gear வந்து Speed சுற்றும். அதுவே ரைட் சைடில் மூவ் ஆகுது அப்படின்னா ரைட் சைடில் இருக்க Gear வந்து பொறுமையாக சுற்றும், லெஃப்ட் சைடில் இருக்க Gear வந்து வேகமாக சுற்றும். இந்த மாதிரி Gear வந்து பொறுமையாக வேகமாக சுற்றும் பொழுது லெஃப்ட்டில் வந்து Car டேர்ன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் லெஃப்ட் சைடில் இருக்க சக்கரம் என்ன ஆகும், அதுக்கு வந்து கம்மியான பவர் தான் போகும். ஏன்னா அந்த லெஃப்ட் சைடில் இருக்க Gear வந்து கம்மியாக தான் சுற்றுது. அப்போ கம்மியான பவர் போகுது அப்படிங்கிறப்ப லெஃப்ட் சைடில் திரும்பும் போது லெஃப்ட் சைடில் இருக்க வீல் வந்து 2 டைம் ரொட்டேட் ஆகுது அப்படின்னா ரைட் சைடில் இருக்க வீல் வந்து ஒரு 6 டைம் 8 டைம் வந்து ரொட்டேட் ஆகும். அதுவே ரைட் சைடு திரும்பினா ரைட் சைடு வீல் வந்து 2 டைம் ரொட்டேட் ஆகும், லெஃப்ட் சைடு வீல் வந்து 6 டைம் அது மாதிரி வந்து ரொட்டேட் ஆகும். இந்த வேலையை தான் வந்து அந்த Differential வந்து பண்ணுது. Differential இல்லை அப்படின்னா வந்து நம்மளால் வந்து ஒரு காரை வந்து திருப்ப முடியாது. நீங்கள் இமேஜின் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் சைடில் போய் நம்ம காரை திரும்பணும், லெஃப்ட் சைடு வீலும் 8 டைம் சுற்றுது, ரைட் சைடு வீலும் 8 டைம் சுற்றுது அப்படின்னா நம்மளால் காரை திருப்பவே முடியாது. ஸோ லெஃப்ட் சைடில் இருக்க வீலை வந்து கம்மி பண்ணிட்டு ரைட் சைடில் இருக்க வீலை வந்து பவரை வந்து அதிகப்படுத்துகிறோம். அதற்காக தான் வந்து இந்த Differential. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.